இந்தனா தண்ணியை போட்டு எந்த இலவட்ட போய் வந்தாலும் செத்தாண்டா அதுக்கு ஒரு மிஷின் வாங்கியிருக்கேன் எழுபதாயிரத்துக்கு வாயில கொண்டு வைப்பேன் கிரிய கிரியாங்க கிரியாண்டுச்சுன்னா அவனை குறியாங்கிறேன் அத்திருவேன் மங்கு மங்கு நான் ஆடிக்கிட்டேன் இந்தா கிளம்பிட்டேன் பாரு இவன் ஜாமியாடல சாணி விட போற வேண்டாம் இங்கே இருக்கக்கூடிய இந்த சத்து மாறி அம்மன் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு மதுரை பாண்டி முனி ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலு நொண்டியான் நான் கூப்பிட்ட ஓரளவுக்கு ஓடாடி வரோம் அந்த களிசேரி காளிமுனி ஐயா ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலத்தில் இந்த தோரைமான் கிராமத்தில் முன்னோர்கள் கண்டெடுத்து அந்த சாமி ஊராக வீரம் குறையாம மக்களை காக்குதா இன்னைக்கு தெரிஞ்சு போகும் அதே மாதிரி ஆம்பளை பயலுகள் வைஜான ஆளுகளை ஆடுனா போய் புடி சாச்சு போட்டு சிவனம்பு கூட கொடு பொம்பளை பக்கம் போனேன்னு பொம்பளை பிள்ளை இங்கே ஆடுதுன்னா அங்கே தான் நான் போறேன் ஒரு ஊரில் பார்த்தா முந்நூற்றம்பது பேர் அமைக்கிட்டேன் ஒரு பிள்ளை ஒரு அம்பலத்தை கூப்பிடுறேன் அவர்தான் முத விழுந்தவர் அவரை தூக்கி சட்டிட்டுலாம் உருவி என்ன சாமி வந்துச்சா வந்து ஜென்ஸ் என்ன வெட்டினது ஒரு செல் செல்போனா காணாமா சாமி அழைக்கவே இல்ல போனா காணா இன்னும் கொஞ்சம் நேரத்துல கொலுசா காணாம குத்தியா காணா பொண்டாட்டியா காணா எல்லாத்தையும் தேடி வா நான் கிரேமா சாமி அழைக்க போறேன் ஆர சுந்தரம் சார் போய் இந்த போன சாமி வரப்போகுது தம்பி கேமராமேன் வேல்ராஜ் பெரிய வேல்ராஜ் கேமரா மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க முண்டை உளுந்த வடைக்கு அடிச்சுக்கிட்டா காலையில் கேமரா இது பண்ணிட்டு ஒருத்தன் சாண்டை பார்த்து நின்று மற்றெல்லாம் போக்க சொல்லாரு எல்லா பேரும் கேமரா தூக்கிக்கிட்டு அப்புறம் சேர்லேருந்து தூக்கி விட்டேன் மலிக்கட்டை எரிஞ்சு வச்சு அன்னைக்கெல்லாம் ஒரு ஊரில் தூக்கி விட்டாங்க வெறும் செருப்பாக எடுத்து வச்சுக்கேன்

சிவகங்கை இல்லைய விட்டு மக்களை காமாடு தளமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ என் அடந்த முடி அழகு மே அழகுரே என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவில் நீ தரும முடினு பேருவாங்க அப்போ பம்ப நிறைச்சவே என்ன போல பாலை என் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா குத்த வச்சது மதுரை மேல மடக்காயா எலையாண்டி நீ கால் வச்சு கை கழுவுன்னு கழுங்கடி போட்டலாம் தங்கி நம்பது வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ ஏல மக்களை காப்பாத்த நீ தாமதச்சட கருப்பாயுரணி அந்த கருப்பாயுரணிய விட்டு உன் தங்கச்சி மாறி என் மனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டல நீ மகுடியும் போட்டு விளையாட எந்திரி திரி குட்டிக்கு தண்ணி வச்சா எ கருப்பு குமுற முடாவும் விச்சரும் வா ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா என் பதினெட்டாம் படி ஆறுவா அலற முடாவும் விச்சரும் வா அந்த மலையாள நாட்டில் அங்கே பேரு சொல்ல பிள்ளை இல்லடா உன்னை வச்சு வளர்த்த மலையாள நாடு உன்னை வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்டான் தண்ணீல என் மலட்ட ஆட்டு தண்ணியில வந்த சாமி உனக்கு பதினெட்டு ஆடர்கள நீ படிக்கட்டாக்குன்னு நல்லதான்ட உனக்கு பதினெட்டாம் படி எந்திரா கச்ச கணக்குதா என் கருப்பு பாட்டை கட்டி விளையாண்ட கச்ச கணக்குதா இல்லை நீ ஆடுன பிறம்ப பேக்கற தின்றுா நீ ரோஜாக்கார தங்கமுடா நீ ஆயிரம் பாட்டுனு சாராய எப்பே பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா மூவாயிரம் பாட்டுனு சாராய் என் ஜிமே பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா களிசரி நல்ல கம்மாயா ஹாய் நாம் பிறந்த கழுசரி நல்ல கம்மாயா அங்கே அந்த அலறதுடா உடம்பு சத்தம் கேட்குதுடா என் கழிஞறி காலி முனி ஐயா கொஞ்ச நேரம் இந்த துவரீமான் மேல தெருவில் உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு இங்க நீதி தவறலடா இந்த மக்கள் அந்த சாமி காக்குது என்று சொல்லி கொஞ்ச நேர நீ எந்திரி தங்க நல்லே முடிய சாமி முடிய i i right. அம்மா அடிச்சா சாமி வந்தது நல்லது என் விடு எந்த குறையும் வராது எல்லாத்துக்கும் தெய்வம் இருக்கும் சும்மா சாமியை அழைக்கல நாங்கள் பரம்பரை கூட ஆரம்பத்திலே ஆரம்பத்துலேயே சொன்னேன் ஆடாத சாமியும் கல்சரி உடம்பரை தான் நான் கூப்பிட்டேன் ஆடும் அறநூறு வருஷம் அது கட்டடையுமே கிடையாது மூணு அடி ஊற்று தண்ணி இன்னும் பத்தலை அதனால இந்த மக்கள் எல்லாம் என் காளிமொனியினர் சேர்ந்து எல்லா சாமியும் காக்கிறோம் காத்தேன் மேடை மேடைக்கு சாமியை அழைக்கிறது நம்புற ஆளு நம்புங்க இன்னைக்கு நீ என்ன நடந்துக்கிட்டியோ அதை நடக்கலைன்னு நீ கேட்கலாம் துடியா இருக்கு எல்லாம் விபதி வாங்கி போட்டு விடுச்சு வா விதி போட்டு கொடுத்தாய் அந்த பூஜாரி இருந்தால் விவதி போட்டு விடுங்கப்பா ஐயா பூஜாரி ஆடிட்டாரா சரி சாமி சாமியாண்ண தவிர மத்தால் உட்காரு இதே ஜாக்குன்னு லாவு வேண்பாருஞ்சிவாரு அப்படியே திடீர்வா இங்க தேன்றாட்டு கொலையும் மாதிரியே ஒன்றும் செய்ய முடியாது